இந்த வீடியோவில் பாருங்கள், செலவே இல்லாமல் தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறது எப்படி பாருங்கள். ரெண்டே ரெண்டு வேஸ்ட் பாட்டிலை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மாடிஃபிகேஷனு பார்க்குறதுக்கு. வாய்க்காலில் ஓடுற தண்ணியை எவ்வளோ அருமையாக வந்து நீர் பாசனத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. பியூசி பைப் வச்சு அருமையாக வந்து நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து விதைகளை ஒன்று செஞ்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசரும் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், கலப்பையும் இருக்குது, ப்ளஸ் வந்து சீடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு மிஷின். இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு அப்புறம் சோளம் பார்த்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக இணைஞ்சிருக்குங்க. அதை வந்து அருமையாக வந்து வெளியே எடுக்கிறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், ஃபேன் மாதிரி சுற்றுது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், செடிகளை நடவு செய்கிறதுக்கு இவங்க ஹூக் மாதிரி இருக்கிற இந்த ஒரு கலப்பை மாதிரி செட்டப்பை யூஸ் பண்ணுறாங்க. அதை வச்சு குத்தும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமாக வந்து இறங்குதுங்க. இதில் வந்து நம்ம செடியை நடும்போது சூப்பராக நமக்கு வந்து செடி.
இந்த வீடியோவில் பாருங்கள், பிளாஸ்டிக் பைப்லேருந்து நம்ம அருமையாக வந்து தண்ணியை டைவர்ட் பண்ணி விட முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பயிருக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருங்க இது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பேடி ஹார்வெஸ்டர் மிஷின் தாங்க. பாருங்கள், நம்ம இடத்துக்கு அடக்கமான இந்த ஹார்வெஸ்டர் மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு விதை புல்லை நட்டதுக்கப்புறம் அதில் வந்து மல்ச்சிங் ஷீட்டை வச்சு அருமையாக வந்து மூடுறாங்க. இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் அதிகமாக பண்ணுறது கிடையாதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் ஹைவேஸ் ஓரத்தில் இருக்க புல்லை கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிராஸ் கட்டர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் பாருங்கள், இவங்க அறுவடையான பயிரை அருமையாக வந்து கட் பண்ணி போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்க அறுவடை பண்ணதுக்கப்புறம் அது மேல் தண்டு வரைக்கும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கிழங்கு அள்ளுவாங்க. அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக அந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி கிழங்குகளை எடுக்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் செடியை எவ்வளோ அருமையாக வந்து ட்ராப் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம சூப்பராக வந்து செடிகளை ட்ராப் பண்ண முடியுங்க. சூப்பராக இருங்க பார்க்குறதுக்கு. நம்மளுடைய வேலையை எளிமையாக்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க இது. வந்து பார்த்திங்கன்னா சாக்கு பையை கரெக்டாக பிடிச்சி வச்சுருக்கோம். இதில் நம்ம கொட்டும் போது அழகாக ஸ்டேபிளாக நிற்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அதில் ஃபுல் பண்ணி பேக் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது செடியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அருமையாக வந்து அந்த நடவு செஞ்ச. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து வரப்பு, வாய்க்கால் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க நிலத்துல. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த ஹைட்ராலிக் மிஷினு ரெடி பண்ணுது. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், இவர் முதுகில் அருமையாக வந்து ஒரு ட்ரம் மாதிரி இருக்க ஒரு செட்டப்பை கட்டிக்கிட்டு சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயத்துக்கு வளர்ச்சி ஊக்கியாக பயன்படுத்தப்படுற இந்த பாசிகளை எவ்வளோ அருமையாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அடேங்கப்பா, என்ன ஒரு யோசனை பாருங்கள். பைப்பில் இந்த பேண்ட்டை கட்டி சூப்பராக வந்து தண்ணியை டைவர்ட் பண்ணி விட்றாங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகாமல் சூப்பராக ரெண்டு பக்கமும் ஈவனாக போகுங்க.
விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினுங்க இது. பாருங்கள், இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக வந்து மடக்கி போட்டு உட்காரும் போது நமக்கு பெயின் இல்லாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இது ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், மாட்டை கொண்டு இந்த ஏரை பூட்டி எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த பயிருக்கு இடையில சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பேட்டரி ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அட்வான்ஸ் டைப்பான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷின் மூலிமா வந்து அந்த அறுவடையான நெல்மணிகளை சூப்பராக சக் பண்ணி இழுத்துட்டு அதில் இருக்க கல், மண், அந்த தோகை எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி அரிசியாக்கி வெளியே அனுப்புதுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சென்சாரை யூஸ் பண்ணி களைகளை எடுக்கக்கூடிய ஒரு மிஷினு. பாருங்கள், ஜிக்ஸாக் டைப்பில் செடிகளுக்கு இடையில போயிட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வீட்டிலேயே வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ண முடியும். வேஸ்ட்டான பாட்டில்லையே இது வந்து சூப்பராக அட்டாச் பண்ணி நம்ம தொட்டிக்கு தொட்டி இந்த மாதிரி வச்சிட்டோம்னா சூப்பராக ட்ரிப் இரிகேஷன் பண்ணிக்கலாம். பழங்காலத்தில் தண்ணியை வந்து இப்படி தாங்க வாரி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணியை குளத்துலேருந்து வாரி இறைக்கிறாங்க பாருங்கள். இது ஓல்டு இரிகேஷன் மெத்தடுங்க. சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷனுங்க இது. பாருங்கள், பைக்கில் சூப்பராக வந்து இந்த வீலை ஒரு செயினில் செட் பண்ணி சூப்பராக வந்து கிராஸ் கட் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், அடி உரம் போடுறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டவேட்டர் வச்சு ஓட்டி சூப்பராக வந்து அதிலே வந்து உரம் போட்டு வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க இவங்க டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பராக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க ஸ்ப்ரேயரை. இந்த ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாசில் செட் பண்ணி சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிற பேடி ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி பின்னாடி இருக்கிற பேக்கில் சூப்பராக வந்து கொட்டுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏங்கப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ப்ரேயரு. இந்த ஸ்ப்ரேயரை வச்சு நம்ம எவ்வளோ பெரிய நிலமா இருந்தாலும் சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ராக்கெட் லான்ச்சர் ஸ்ப்ரிங்க்லருங்க. இந்த ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சின்ன சின்ன கார்டன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்ப்ரிங்க்லரோட யூஸு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மலாட்டை ஆயக்கூடிய ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இதில் வந்து நம்ம அறுவடை பண்ண மலாட்டா செடியை போட்டோம்னா போதும், அருமையாக வந்து வேர்க்கடலையை தனியாக பிரித்து கொடுத்துரும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற பவர் வீடர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரொட்டவேட்டர் டைப்பில் சூப்பராக ஒர்க் பண்ணுது. இது வந்து பேட்டரியில் சார்ஜ் ஏறதுனால நம்ம எந்த ஒரு பெட்ரோல் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வாளியை தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த உரம் மூட்டை பையை சூப்பராக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி அதிலே வந்து இந்த பக்கெட்டை வச்சு சூப்பராக மருந்து போடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அட்வான்ஸ் டைப்பு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மண்ணை குத்தி விட்டு நல்லா பள்ளமாக்கி விட்டு போகுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணும்போது நல்லா அப்சார்ப் பண்ணுவோம். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம அறுவடை முடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து பழைய வேர்கள் வந்து நிலத்துல அதிகமாக இருக்கும். அதை வந்து எவ்வளோ அருமையாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற அந்த மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மண் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து செடிகளுக்கு இடையே மண் அடிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அரிய கண்டுபிடிப்பு பாருங்கள். ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர். வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா பள்ளத்தை நோண்டி அருமையாக வந்து செடி நடவு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுற ஒரு ட்ரில் மிஷின் மாதிரிங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சாயிலில் ஹோல்ஸ் போட்டு போகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செடியை நடவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. பாருங்கள் ஹோல்ஸ் போட்ட மாதிரியே போகுது. பின்னாடி வந்து ஆளுங்க நல்லா வந்து செடியை நடவு பண்ணிகிட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அறுவடை பண்ண நெல்லை நம்ம காய வைக்கிறதுக்கு காலாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி காய வைப்போங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டை கட்டி சூப்பராக வந்து காய வைக்கிறாங்க. சூப்பரான டைப்பில் இருக்கிற இந்த ரொட்டவேட்டர் பிளேடை வச்சு சூப்பராக வந்து மண்ணை கிளறி விட்றாங்க. சூப்பராக இருங்க. இது வந்து நர்சரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மண்ணை வந்து நல்லா பதப்படுத்துறதுக்கு, நடவு பண்ணுறதுக்கு, நல்லா பார் எடுத்து வாய்க்கா பாரி நோண்டுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் பண்ணி சூப்பராக வந்து பார் எடுக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், பயிர் வகைகளை எவ்வளோ அருமையாக வந்து சைஸ் வாரியாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஃபில்ட்ரு மாதிரி இருக்குது. இதில் கொட்டிட்டா போதும், நமக்கு தேவையான சைஸில் சூப்பராக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு செம்ம டெக்னிக்ங்க. செடியை சுற்றி உரம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக வந்து உரம் போட்டு போகிறாங்க பாருங்கள். நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், செடி நடவு பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து பார் எடுத்து அருமையாக வந்து நடவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மல்டி ஆங்கிள் ரொட்டேட்டர் கலப்பைங்க. இந்த கலப்பையை நம்ம செட் பண்ணி விட்டால் போதும், சூப்பராக வந்து சக்கரை மாதிரி சுற்றி சூப்பராக வந்து ஏற ஓட்டிடும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. நர்சரியில் இருக்கிற பிளான்ட்டெல்லாம் வந்து அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஹீட் பண்ணி அடியில் இருக்கிற நுண்ணுயிரிகள், புழு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹீட்டிங் தெரப்பி மாதிரி கொடுக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமை அருமையான யோசனை பாருங்கள். ஓடுற தண்ணியில் சூப்பராக வந்து இந்த அம்மோனியம் சல்பேட்டை கரைச்சி விட்றாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல் டெக்னிக்கை விவசாயிகள் யூஸ் பண்ண விவசாயத்தில் எவ்வளோ தான் அட்வான்ஸான எக்யூப்மெண்ட் வந்தாலும் இவர் பாருங்கள் மேனுவலாகவே எவ்வளோ அழகாக வந்து ஏர் ஓட்டி நிலத்தை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து தோட்டத்தில் தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. மிஷினால் கூட பாருங்கள் இந்த மாதிரி உரம் போட முடியாது. எவ்வளோ சூப்பராக வந்து சூப்பர் ஃபாஸ்ட்டாக போகிறாரு பாருங்கள் உரம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ரொட்டவேட்டர் எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை கொத்தி விட்டு சூப்பராக வந்து உயர் ஓட்டுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது இந்த எக்யூப்மெண்ட்டு.
வீடியோவில் பாருங்கள், கார்டனில் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த ட்ரிப் இரிகேஷன் பைப்பை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அதை நமக்கு தேவையான ஆங்கிளில் சூப்பராக வந்து வளைச்சி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே வீடியோவை பாருங்கள், தண்ணி அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி யோசிக்க தோணுங்க. பாருங்கள், வரப்பு மாதிரி ரெடி பண்ணி அதிலே வந்து போட்டை விட்டு சூப்பராக வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க. வீடியோவில் பாருங்கள், வாழை மரம் அறுவடை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி அதையே வந்து உரமாக மாற்றுறாங்க.